பார்வதி சொன்ன கதையை கேட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க மீனா, நாலு பேர் உசுர காப்பாத்தணும்னா ஒரு உண்மையை மறைக்கிறது ஒண்ணும் தப்பு இல்ல. ரோஹிணி பத்திய இந்த ரகசியம் எப்ப வெளியில வருதோ அப்ப வரட்டும் அப்படின்னு மக்கு மீனா தனக்கு தானா சமாதானப்படுத்திக்கிறாங்க. ஆனா முத்து மீனா இப்படி பண்றாளே அப்படின்னு ரொம்ப வருத்தமா பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. பாட்டியும் நடந்த விஷயத்த கேள்விப்பட்டுட்டு, என்னடா மீனா இப்படி பண்றா, கூறுகீறு கெட்டு போச்சா, விஜயாவுக்கு வாச்ச மருமகள்ல மீனா ஒருத்தி தான் நல்லவளா இருந்தா, இப்போ மீனாவுக்கும் புத்தி கெட்டு போச்சா? ஆனா மீனா அப்படி பண்ற ஆளே கிடையாதே. ஆமா பாட்டி, எனக்கும் அதான் ஒரே குழப்பமா இருக்கு. இத மீனா கிட்ட போய் கேட்டாலும் ஒழுங்கா சொல்ல மாட்றா. ஆனா ஒரு விஷயம் பாட்டி, நாங்க நம்ம ஊருக்கு கோயில் பூஜைக்கு வந்தோம்ல பாட்டி, அதுல இருந்து தான் மீனா இப்படி இருக்கிறா. நான் கூட இந்த சாமியார் மாதிரி ஒருத்தர் இருந்தாருல, அவர் ஏதோ சொன்னாரு, அதனாலதான் இவ இப்படி இருக்கான்னு நினைச்சேன். ஆனா மீனா இதுக்கெல்லாம் இப்படி பயப்படுற ஆளே கிடையாது பாட்டி. வேற என்னமோ அந்த ஊர்ல நடந்திருக்கு பாட்டி. எதை நம்புறது எதை நம்ப கூடாதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல பாட்டி. நீங்க ஒண்ணு பண்ணுங்க பாட்டி, மீனாக்கு போன் போட்டு என்ன விவரம்னு கேளுங்க பாட்டி. உடனே பாட்டி, கவலைப்படாத முத்து, நான் கண்டிப்பா கேக்குறேன். ஆனா போன்ல இல்ல, நேர்ல வந்து கேக்குறேன். போன்ல கேட்டா என்கிட்டயும் ஏதாவது மழுப்ப பாப்பா. நீ ஒண்ணும் கவலைப்படாத முத்து, நான் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. இப்போ பாட்டி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. முத்து சொல்றது சரிதான். மீனா அதுக்கப்புறம் தான் ஒரு மாதிரி பித்து புடிச்ச மாதிரி இருந்தா. வீட்டுல கூட அவ முகம் ஒழுங்காவே இல்லையே, எதையோ பறி கொடுத்த மாதிரி தானே இருந்தா. சரி, இது என்ன ஏதுன்னு விசாரிப்போம் அப்படின்னு பாட்டி யோசிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த பக்கம் ரோஹிணி, இந்த ஸ்ருதி வேற சும்மா இருக்க மாட்டேங்கிறாளே. இந்த முத்து கூட சேர்ந்துகிட்டு இவளும் எதையாவது யோசிச்சுக்கிட்டு இருக்கா, நம்மள சந்தேகப்படுறாளே. மீனாவை துரத்தி விட்ட மாதிரி இவளையும் துரத்தி விட்டுட்டா நமக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும். மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்கும் போது மனோஜ் வர்றான். ரோஹிணி, ரோஹிணி, நாம இன்னைக்கு அந்த ஆர்டர் கொடுத்த மேடமா பார்த்து ஃபர்ஸ்ட் டெலிவரிக்கான பிளானிங்க கொடுக்கணும் ரோஹிணி. நெக்ஸ்ட் வீக் நம்ம ஃபர்ஸ்ட் டெலிவரியா பண்ணிடலாம். உடனே ரோஹிணி, மனோஜ், என்ன மனோஜ், நம்ம கிட்ட பணம் எங்க இருக்கு? அவங்க கொடுத்த பத்து லட்சத்தை வச்சுதான் நீ புதுசா ஆரம்பிச்ச கார்பரேட் ஆபீஸ்ல போட்டுட்ட. இப்ப எங்க இருந்து டெலிவரிக்கு கொடுப்ப? நம்ம பிளானே அடுத்த அட்வான்ஸ் கொடுத்ததை வச்சு ஃபர்ஸ்ட் டெலிவரி பண்ணுவோம்னு சொல்லி தானே வச்சிருக்கோம். இப்போ மனோஜ் சொல்றாரு, அட என்ன ரோஹிணி, யாருகிட்ட பேசிக்கிட்டு இருக்க? நான் பெரிய பிசினஸ் மேன், நிறைய படிச்சிருக்கேன் தெரியும்ல, அதெல்லாம் நான் பக்காவா முடிச்சிட்டேன். அந்த ஆர்டரை காமிச்சு நான் லோனே வாங்கிட்டேன். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா இந்த ஆர்டரை முடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பணம் கிடைக்கும்ல. உடனே ரோஹிணி, மனோஜ் கிரேட் மனோஜ், நீ பக்காவான பிசினஸ் மேன் காமிச்சிட்ட, எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு மனோஜ் அப்படின்னு மனோஜ் இந்த விஷயத்துல அகலக்கால் வச்சு அதுல பாதாளத்துல விழுக போறது தெரியாம மனோஜும் ரோஹிணியும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி ஒரு நாள் சத்யா சிந்தாமணியோட பொண்ணும் ரெஸ்டாரண்ட்ல உட்கார்ந்து இருக்கத பாக்குறாங்க. அடடா, இவன் மீனா தம்பி தானே, இவனுக்கு சிந்தாமணி வீட்டு பொண்ணு கேக்குதா? இவங்க ரெண்டு பேரும் ஒருவேளை லவ் பண்றாங்களோ? அடச்ச, இதை இப்படியே விடக்கூடாதே. மீனாவை ஒளிச்சு கட்டுறதுக்கு இதுதான் நம்மளுக்கு சரியான ஆயுதம். சிந்தாமணி கிட்ட இந்த விஷயத்த சொன்னா போதும், சிந்தாமணி மீனாவோட தம்பி சத்யாவ ஒரு வழி பண்ணிடுவாங்க. அப்புறம் மீனா இதையே நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே கிடப்பா. நம்மள பத்திய விஷயத்த அவ நினைக்கவே மாட்டா. இதுதான் சரி அப்படின்னு உடனே ரோஹிணி சிந்தாமணிக்கு கால் பண்ணி, என்ன சிந்தாமணி மேடம், இப்படி மீனாவோட தம்பியும் உங்க பொண்ணும் ஒன்னா உட்கார்ந்து ரெஸ்டாரண்ட்ல காஃபி குடிக்கிறாங்க, லவ் பண்றாங்களா, நீங்க அலோ பண்ணிட்டீங்களா, இதெல்லாம் மீனா தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருப்பா அப்படின்னு சிந்தாமணிக்கு போட்டு கொடுக்கறாங்க. சிந்தாமணிக்கு இத கேட்ட உடனே ஆத்திரம் தாங்க முடியல. மீனா இப்படி எல்லாம் பண்றாளா அப்படின்னு கேக்கும் போதே, ஆமா அவளுக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு, நானு என் ஹஸ்பண்ட் மனோஜுக்காக ஷோரூம்காக ஒரு ஹோம் அப்ளையன்சஸ் ஆர்டர் எடுத்திருக்கேன், அதுவும் ரொம்ப பெரிய ஆர்டர் தான், அதே இடத்துலதான் மீனாவும் ஆர்டர் புடிச்சிருக்கிறா, நீங்க ஒண்ணு செய்யுங்க, நீங்க போய் அந்த ஆர்டரை உங்களுக்கு வேணும்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு சிந்தாமணிய ரெண்டு விஷயத்துல தூண்டி விடுறாங்க இந்த ரோஹிணி. சிந்தாமணி கோவப்பட்டு சத்யாவை அடிக்கிறதுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணி அனுப்பி விடுறாங்க. சத்யாவை ரவுடிகள்லாம் அடிக்கும் போது முத்து வந்து காப்பாத்தி தடுத்துடுறாரு. என்னடா சத்யா, யார் இவங்க, எதுக்கு உன்னை அடிக்கிறாங்க? மாமா என்னன்னு தெரியலங்க மாமா, எதுக்கா இவங்க அடிக்கிறாங்க அப்படின்னு அடிக்க வந்த ஒருத்தனை அடிச்சு புடிச்சு கேட்டு விசாரிக்கும் போது சிந்தாமணி தான் அடிக்க சொன்னாங்க, அவங்க பொண்ணு கூட பழகுறதுனால அப்படின்னு சொல்லி விஷயத்த சொல்லிடுறாங்க. ஐயோ மாமா அப்படிலாம் ஒண்ணு இல்லைங்க மாமா, எங்க ஆபீஸோட எம்டி இருக்கார்ல, அவரோட பொண்ணு கூட தான் நான் உட்கார்ந்து ரெஸ்டாரண்ட்ல காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். அந்த பொண்ணோட அம்மா சிந்தாமணின்னு எனக்கு தெரியும். நாங்க அன்னைக்கு காஃபி குடிக்கும் போது ரோஹிணி கூட பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை ரோஹிணி தான் சிந்தாமணி கிட்ட தப்பு தப்பா எதுவும் போட்டு கொடுத்துட்டாங்களோ? லவ் எல்லாம் இல்லைங்க மாமா, அவங்க ஒரு எம்டி, நான் சும்மா எம்ப்ளாயி, ஒன்னா உட்கார்ந்து காஃபி குடிச்சோம் அப்படின்னு சத்யா இந்த விஷயத்த சொல்லிடுறான். முத்து உடனே, டேய் பார்லரமா இப்ப எல்லாம் பண்ற ஆள் தான் அப்படின்னு சத்யாக்கு தைரியம் சொல்லி அனுப்புறாரு. இந்த விஷயம் மீனாவுக்கு தெரிய வருது. இது ஒரு பக்கம் இருக்க, மீனாவுக்கு பூ ஆர்டர் கொடுத்த அந்த கோகிலா மேடமோட ஃப்ரெண்டும் கால் பண்ணி, என்ன மீனா, உங்களுக்காக நாங்க ஒரு ஆர்டர் கொடுத்திருக்கோம், அந்த ஆர்டரை தட்டி பறிக்கிறதுக்காக சிந்தாமணின்ற ஒருத்தவங்கள உங்களோட கோ சிஸ்டர் ரோஹிணியை அனுப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு விஷயத்த போன் பண்ணி சொல்றாங்க. மீனா அதிர்ச்சியாயி, என்ன மேடம் என்ன சொல்றீங்க? இல்ல மீனா, நம்ம ஆபீஸ்க்கு சிந்தாமணின்னு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆளாம், இந்த ஊர்ல ரொம்ப நாளா பூ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம், நீ இப்பதான் கத்துக்குட்டியா வந்தவளாம், அதனால உனக்கு கொடுத்த அந்த இருநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கான பூ ஆர்டரையும் அவங்களுக்கே கொடுக்கணும்னு சொல்லி சிந்தாமணி வந்து கேட்டாங்க. உங்களுக்கு எப்படி இந்த ஆர்டர் கிடைச்சிருக்குன்னு தெரியும், மீனா சொன்னாங்களா அப்படின்னு நாங்க கேக்கும்போது மீனா சொல்லல, மீனா வீட்டுல இருக்க மருமகளா இருக்க அந்த ரோஹிணி தான் சொன்னாங்க அப்படின்னு சிந்தாமணி சொன்னாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது?
ரோஹிணி தான் இந்த ஆர்டர் உனக்கு கிடைக்க கூடாது, சிந்தாமணிக்கு கிடைக்கணும்னு சொல்லி விட்டுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த மீனாக்கு போன் பண்ணி அந்த கோகிலா மேடமோட ஃப்ரெண்டு சொல்லிடுறாங்க. மீனாவுக்கு செம்ம ஆத்திரமா வருது. அடி பாவி, இந்த பக்கம் என்னன்னா என் தம்பிய ஆள் வச்சு அடிக்கிறதுக்கும் ஏற்பாடு பண்ணிருக்கிற, சிந்தாமணிய தூண்டி விட்டுருக்க, இன்னொரு பக்கம் என்னோட பொழப்புல கை வைக்கிறதுக்காக சிந்தாமணிக்கு இந்த ஆர்டரை எடுத்து தரேன்னு சொல்லி அந்த பக்கமும் சொல்லி கொடுத்திருக்கிற. என்ன வேலை பாக்குற அப்படின்னா என் பொழப்பையும் கெடுத்து என் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறியா? உனக்காக உண்மையெல்லாம் மறைச்சு அங்க இருந்து கஷ்டப்பட முடியாதுன்னு நான் எங்க அம்மா வீட்டுல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீ ஒட்டுமொத்தமா என்ன அழிச்சிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு மீனா கோவப்படுற அதே நேரத்துல பாட்டி வராங்க. பாட்டிய பார்த்த உடனே முத்து கேக்குறாரு, என்ன பாட்டி நீங்க இங்க இருந்து வரீங்க? டேய் மீனாவை பாக்கணும்னு வந்தேன்டா அப்படின்னு பாட்டி மீனாவை கூப்பிட்டு பேசுறாங்க. என்னம்மா மீனா, என்ன விஷயம்? நீ எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு புருஷன் வீட்டை விட்டுட்டு அம்மா வீட்டுல வந்து இருக்கிற அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது அது ஒண்ணும் இல்ல பாட்டி. மா எனக்கு எல்லாம் தெரியும்மா, ஊர்ல நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். அந்த கிறிஷோட பாட்டி திதி கொடுக்க வந்தாங்களாம்ல, அதுல இருந்துதான் உனக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் நான் கேள்விப்பட்டுட்டேன். ஊரு சின்ன ஊர் தானம்மா, ஒருத்தட்ட கேட்டுட்டா அப்படி அப்படி தொட்டு தொட்டு பரவி உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்ல, அது மாதிரிதாம்மா எனக்கும் தெரிஞ்சிச்சு. ஆமா, கிறிஷ் பாட்டிக்காக நீ எதுக்கு இப்படி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு முத்துவோட பாட்டி கேக்குறாங்க. உடனே மீனா அழுதுகிட்டே இருக்காங்க. மீனா, எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு, இதை எதுக்கு நீ முத்துக்கிட்ட சொல்லாம மறைச்சுக்கிட்டு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. வேற வழியே இல்லாம மீனா அழுதுகிட்டே எல்லா உண்மையையும் சொல்றாங்க. நான் ஊர்ல குளத்து பக்கத்துல கிறிஷோட பாட்டிய மட்டும் பாக்கல, அவங்க கூடவே ரோஹிணியையும் பார்த்தேன். கிறிஷோட அம்மா தான் ரோஹிணியா அப்படிங்கிற விஷயத்தையும் மீனா சொல்லிக்கிட்டே அழுகுறாங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்ச உடனே முத்து ரொம்ப கோவப்படுறாரு. பார்லரமா என்ன வேலை பாத்திருக்கு பாத்தீங்களா பாட்டி? மீனாவோட வீக்னஸ வச்சு பார்லரமா குளிர் காயுது. மீனா திரும்ப வீட்டுக்கு வந்துடவே கூடாதுன்னு நினைச்சு வீட்டு வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டு பாக்கும் போதே நான் யோசிக்க ஆரம்பிச்சேன், என்ன இது பார்லரமா கொஞ்சம் வித்தியாசமா நடந்துக்கிறது, மீனா இங்க வந்துடவே கூடாது, மீனா செய்யற வேலையெல்லாம் நானே செஞ்சிடுறேன், மீனா எதுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் இழுத்து போட்டு பரபரப்பா பாத்துக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு அப்பவே மண்டைக்குள்ள டவுட் வர ஆரம்பிச்சிச்சு. பார்த்தா மீனாவும் அதே கதையை தான் சொல்றா பாட்டி அப்படின்னு முத்து கோவப்பட்டு சொல்லும் போது பாட்டி சொல்றாங்க, மீனா உன்கிட்ட இருக்க வீக்னஸே இதுதான், அடுத்தவங்களுக்காக இறக்கப்பட்டு தன்னைத்தானே அழிச்சுக்கிறதுக்கு நினைக்கிற, அத அவ தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறா. அவ நல்லா உன்னை புரிஞ்சு வச்சிருக்கா. நான் குழந்தையோட சேர்ந்து செத்து போயிடுவேன்னு மிரட்டுனா நீ உண்மைய வெளியில சொல்ல மாட்டேன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. இத வச்சுக்கிட்டு உன்னை மிரட்டி அவ குளிர்காஞ்சு அவ வாழ்க்கைய நல்லா வாழ்றா. நீ உன் வாழ்க்கைய விட்டுட்டு உங்க அம்மா வீட்டுல வந்து உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க, என்ன மீனா இதெல்லாம் அப்படின்னு பாட்டி சொன்ன உடனே, இல்ல பாட்டி இப்ப நான் முடிவெடுத்துட்டேன், அவ என்கிட்ட சத்தியம் வாங்கினாலேன்னு நினைச்சு அந்த உண்மையை யாருக்கிட்டையும் சொல்லாம மறைச்சு வச்சிட்டு இருந்தேன். இத சந்தர்ப்பமா பயன்படுத்தி என் தொழிலுக்கு பெரிய ஆப்பு வைக்கலானோ அதோட என் தம்பியையும் அடிச்சு கஷ்டப்படுத்தலான்னு சிந்தாமணிய ரெண்டு விதத்திலையும் தூண்டி விட்டுருக்கா. இவ இப்படி செய்வான்னு நான் நினைச்சே பாக்கல பாட்டி. அவளுக்காகத்தானே நான் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ எனக்கே கெடுதல் நினைக்கலாமா? அப்படி நினைக்கிறவள நானும் சும்மா விடலாமா அப்படின்னு மீனா கோவத்தோட பேசும்போது, இதுதான் மீனா, இதுதான் வேணும், வா இதே கோவத்தோட வா, வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் எல்லா உண்மையும் சொல்லலாம் அப்படின்னு பாட்டி மீனாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. அண்ணாமலை முன்னாடியும் விஜயா முன்னாடியும் மீனா எல்லா விஷயத்தையும் உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.